Hello parents and students, யாரெல்லாம் டிசைன் ப்ரோக்ராம் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ எல்லாருமே என்ஐடி என்ஐஎஃப்டிக்கான காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுறதுக்கு ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் இருக்கக்கூடிய பெஸ்ட் காலேஜஸ் நம்ம இந்த ரேங்கிங்கில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எதன் மூலமாக கொடுக்கப்பட்டதுன்னா கெரியர் த்ரீ சிக்ஸ்டி மேகசினில் அவங்க பண்ண ரிசர்ச் பிரகாரம் சிக்ஸ் பேராமீட்டர்ஸில் பார்த்து அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த பேராமீட்டர்ஸ் என்னென்னு என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் பேசியிருக்கேன். இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா the best design colleges இந்தியாவில் எந்தெந்த காலேஜ் இருக்குன்றதை three career three sixty magazine பிரகாரம் எடுக்கப்பட்ட ரிசர்ச்லேருந்து நம்ம கொடுக்குறோம். First, National Institute of Design Ahmedabad, two hundred and eighty six points. It's out of eight hundred. அதில் என்னென்ன இதுக்கெல்லாம் அவங்க பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னா லேர்னிங் அண்ட் என்கேஜ்மெண்ட்டுக்கு one seventy five points, I P R intellectual property right அந்த காலேஜ் எவ்வளோ தூரம் கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கு அதுக்கு one twenty five points, publications எது எதில் பண்ணுறாங்க ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ், இம்பேக்ட் எவ்வளோ க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ், ப்ரொடக்டிவிட்டி எவ்வளோ தூரம் அங்கே படித்ததுனால இருக்குன்றதுக்கு fifty points, excellence and eminence அங்கே இருக்க ஃபேக்கல்ட்டி, அங்கே இருக்க கான்ட்ரிபியூஷன்ஸ், அங்கே எந்த வெளிநாடுகளோட அவங்க எம்ஓயூ வச்சுருக்காங்க, கனெக்ட்ஸ் வச்சுருக்காங்க, என்ன மாதிரி இம்பேக்ட்ஸ்லாம் க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு two hundred and fifty points. இந்த எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் தான் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்றதை வச்சு தான் இந்த ரேங்கிங் வருது. அது பிரகாரம் பார்க்கும்பொழுது National Institute of Design Ahmedabad தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. They have scoring two hundred and eighty six points. அப்போ இன்னும் நிறைய கேட்ச் பண்ண வேண்டியது இருக்குது, நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியதும் இருக்குது. But still they are the first. அடுத்தது Footwear Design and Development Institute Noida second position, C E P T University Ahmedabad third position, Flames University Pune fourth position, M I T Art Design and Technology University Pune fifth position, Karnavati University Gandhinagar sixth position, World University of Design Sonipat seventh position, Anant National University Ahmedabad eighth position, National Institute of Design Madhya Pradesh Bhopal ninth position, National Institute of Design Andhra Pradesh Vijayawada tenth position. So இதெல்லாம் தான் டாப் டென் பொசிஷன்ஸில் இருக்கக்கூடிய என்ஐடி காலேஜ். இதை தாண்டி உங்களுக்கு ஸ்ருஷ்டி இருக்குது, டிஜே அகாடமி இருக்குது, இன்னும் நிறையா யூனிவர்சிட்டி, பேர்ல் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இது மாதிரி எக்கச்சக்கமான டிசைன் ப்ரோக்ராம்ஸ் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸும் காலேஜஸும் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பர்சனலாக இந்த காலேஜில் போய் பாருங்கள், அங்கே இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டியை மீட் பண்ணுங்கள், அங்கே இருக்கக்கூடிய சீனியர்ஸ்கிட்ட பேசுங்க, அதை தாண்டி மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. உங்களோட அங்கேருந்து படிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பழைய அலுமினைஸ்கிட்டையும் பேசுங்க. இவ்வளோ இந்த ஹோம்ஒர்க் நீங்கள் பண்ணி ஆகணும் பிஃபோர் எனி காலேஜ் செலக்ட் பண்ணுறதுக்கு. யாரோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் போய் ஜாயின் பண்ணாங்கன்றதுக்காக போய் ஜாயின் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி ஜாயின் பண்ணும் பொழுது தான் உங்கள் காலேஜ் லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் படித்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர முடியும். All the best. இதில் எதனாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா டெஃபினட்டாக reach out, will be there help you to do the career counselling. Thank you.